ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி, rahu ketu peyarchi, சனி பெயர்ச்சிக்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா கும்ப ராசிக்கான வீடியோ. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த rahu ketu peyarchi, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியானது எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்பாக நான் எதனால் இந்த 3 கிரக பயிற்சியும் ஒரே வீடியோவில் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, இந்த 3 கிரக பயிற்சியுமே இந்த ஆண்டில் நடந்த கிரக பயிற்சிங்க. அதாவது குரு பயிற்சியானது வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி தொடங்குது. rahu ketu peyarchi மே மாதம் 18ஆம் தேதி, சனி பயிற்சியானது மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது இந்த வருடத்தில் புதிய பஞ்சாங்கமும் இந்த சித்திரை மாதத்தில் தான் உதயமாயிருக்கு. அப்போ வருட பலன்கள் நிர்ணயிக்கல புதிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தான் நம்ம நிர்ணயிப்போம். இதில் எல்லா கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னாக்கா குரு பயிற்சி தனியாக கொடுக்குறேன், rahu ketu peyarchi தனியாக கொடுக்குறேன், சனி பயிற்சி கொடுக்குறேனாக்கா குரு பயிற்சி உங்களுக்கு யோகம்னு சொன்னேனாக்கா சனி பயிற்சி யோகம் இல்லை அப்படின்றத சொல்லுவேன். rahu ketu peyarchi பெரிய லெவலில் பாதிப்பை தரப்போகுதுன்னு சொல்லுவேன். அப்போ இது எதை நம்புறது எதை நம்புறது இல்லை அப்படின்ற ஒரு கன்ஃபியூஸ் உங்களுக்குள்ளாரே வரும் இல்லைங்களா? இது வரக்கூடாது அப்படின்ற நோக்கத்தோடு தான் நான் 3 கிரக பயிற்சியும் ஒரே வீடியோ தொகுப்பில் எந்த நாட்களில் எப்படி இருக்கணும், எந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கக்கூடாது, எந்த கிரக பயிற்சி எப்படி இருக்க போகுதுன்றதை நான் தெளிவுபடுத்துன்றதுக்காக ஒரே வீடியோ தொகுப்பில் கொடுக்க இருக்கிறேன், பார்த்துங்க. இதில் நம்ம பார்க்க இருக்கிறது கும்பராசிக்கான வீடியோ. இதில் முதலாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது குரு பயிற்சியை பற்றி பார்ப்போம். அப்போ கும்பராசிக்கு குரு பயிற்சியானது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். அதாவது உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் பயிற்சி அடைகிறார். இது ஒரு யோகமான காலகட்டம் தான் சார். நீங்கள் யோகம்னு சொல்லாதீங்க சார். கடந்த காலகட்டத்தில் கடந்த ஒரு 3 வருட காலமாக குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் உறவினர் பகைமை பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, முக்கியமாக நிரந்தரமான வேலை இல்லை சார், வேலை இல்லாமல் நான் தடுமாறிட்டு இருக்கேன் சார், எப்படி தான் இதெல்லாம் நடந்ததுன்னே தெரியல சார், நல்லா தான் வேலை போயிட்டு இருந்தது, தனியார் துறையில் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன், திடீர்னு வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அரசு உத்தியோகத்தில் இருந்தேன், போட்டி பொறாமையினால் பல காரணத்தை சொல்லி வேலையே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கேன். வெளிநாடுகளில் சம்பாரிச்சிட்டு தான் சார் இருந்தேன், இங்கே வீட்டுக்கு வரலான்னு வந்தேன், போக முடியாமல் தடுமாறுறேன். அப்போ இந்த மாதிரி வேலை இல்லாமல் தடுமாறிட்டு இருக்கேனே சார், நீங்கள் யோகம் யோகம்னு சொல்லி எங்களை ரொம்ப மிகப்பெரிய லெவலில் மன அழுத்தத்துக்கு உண்டாக்குறீங்கன்ற மாதிரி நீங்கள் வருத்தப்படக்கூடிய நபர்களாக இருந்தால் தெளிவாக சொல்ல வரேன், வாய்ப்பு இருந்தால் இந்த வீடியோவை பார்ப்பீங்க. தெளிவாக சொல்ல வரேங்க, வாழ்க்கையில் ஒரு படி இனிமேல் முன்னேற போகிறீங்க அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேங்க.
அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த கிரக பயிற்சியில் 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வர இருக்கார். உங்கள் ராசிக்கு தனாதிபதியும் லாபாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான். இவன் 5ஆம் இடத்துல இருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் தெளிவாக சொல்ல வரங்க, பல்வேறுபட்ட பிரச்சனைகள், சனி பகவானால் எவ்வளோ கஷ்டங்கள் நடந்திருந்தாலும் சரிங்க, குரு பார்க்க கோடி சாபங்கள் கோடி குற்றங்கள் விலகுன்ற விதியின் அடிப்படையில் இந்த வருடமானது குருவின் பரிபூர்ண பார்வையில் உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகளோ சுபகாரியங்களோ, அழியா சொத்து சேர்க்கையோ, வீடுமனை வாசல் வாங்குவது, வீடுமனை வாசல் கட்டுவது, குடிபெயர்றது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்து, இது மாதிரி சுப நிகழ்வுகள் செய்ய போகிறீங்க. முக்கியமாக இது எல்லாமே கடன் வாங்கி செய்ய போறீங்கன்றதையும் ஆணித்தரமாக அடித்து சொல்ல விரும்புகிறேங்க. காரணம் என்ன சார், நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அப்புறம் கடன் சொல்கிறீங்களானாக்கா, உங்களுக்கு இன்னும் ஏழரை சனி விட்டு விலகலைங்க. இன்னும் 3 வருட காலம் இன்னும் ஏழரை சனி இருக்க போகுது. அப்போ ஒரு மனிதன் எப்படி கடன் வாங்காமல் உங்களை சுபகாரியத்தை செய்ய விட்டுடுவார்? ஆனால் கடன் வாங்கினாலும் இது நல்லதேன்னு நினச்சிட்டு நீங்கள் செய்ய தொடங்கினா பல்லாண்டு காலம் சேவித்து இருக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதனால் இந்த குருவின் பரிபூர்ண பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த குரு பயிற்சியுமே நான் 2 விதம் 3 விதமாக பிரித்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். எதுக்காக சொல்கிறேன்னாக்கா, கண்டிப்பாக நீங்கள்லாம் கஷ்டப்படுவங்களுக்கு வருடத்தில் நல்லா இருக்குன்னு சொல்கிறத காட்டிலும் இந்த காலகட்டம் வரை நல்லா இருக்க போகுது, இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கணுன்றது எடுத்து சொல்கிறதுக்காக சொல்ல விரும்புகிறேன். வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி காலகட்டம் வரலும் இந்த குரு பகவான் உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்கறனால நீங்கள் எண்ணிய எண்ணங்கள், தீட்டிய திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக ஏற்படும். செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்களை ஏற்படுத்தி தருன்றீங்க. அதே வேளையில் உங்கள் ராசியை குரு பார்க்கறனால தேக ஆரோக்கியம் சிறந்து விளங்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் உங்கள் கண்முன்னே நடக்கிறத பார்க்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை குரு பகவான் சமசப்தமாக பார்ப்பார். 11ஆம் இடம் லாபஸ்தானன்ற விதிங்க. வேலை வாய்ப்பே இல்லை இல்லைன்னு உட்காந்துருந்தீங்க இல்லைங்களா, எந்த மூலையில் நீங்கள் போய் உட்காந்துருந்தாலும் சரி உங்களை தேடி பிடிச்சி உங்களுக்குன்ற நிரந்தரமான வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த குரு பகவான் இருக்கார். இந்த நேரத்தில் சரியான ஒரு வேலை வாய்ப்பில் போய் உட்காந்துக்கிங்க. கண்டிப்பாக உங்களோட சுய ஜாதகத்தை இந்த நேரத்தை செக் பண்ணி பாருங்கள். நான் சொந்த தொழில் செய்வேனா, தனியார் துறைக்கு வேலைக்கு போவேனா, அரசு உத்தியோகத்துக்கு போவேனா, அல்லது வெளிநாடு தான் போய் சம்பாதிப்பேனா, இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு முயற்சி எடுத்தால் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதன் மூலிமா லாபங்களை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க போகிறீங்க. அடுத்ததான் இந்த குருவின் பார்வையானது ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால தந்தை வழி சொத்துனால ஆதாயங்கள், தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு இணக்கமான சூழல்கள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். தந்தை வழி சொத்துக்களை விற்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நேரத்தில் விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி காலகட்டத்தில் அதிசாரமாக இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு பயணிப்பார். இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணுன்றது விதிங்க. இதுக்காக தான் நான் பிரித்து சொல்ல விரும்புகிறேன். காரணம் என்னன்னாக்கா, அதிசாரமாக போய் 6ஆம் இடத்துக்கு போகக்கூடிய காலகட்டத்தில் 6ஆம் இடம் ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடன் சொல்லக்கூடிய இடங்க. அப்போ 6ஆம் இடத்துலேருந்து இந்த குரு பகவான் கடனை கொடுத்துருவார், நோயை கொடுத்துருவார், வம்பு வழக்குகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த ஒரு 2.5 மாத காலமானது புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்க்குறதோ, ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யாமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. அடுத்ததாக அதே டிசம்பர் மாதம் 5ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி காலகட்டம் வரலும் திரும்ப வக்ரகதியில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்தை நோக்கி இந்த குரு பகவான் வர ஆரம்பிச்சிருவார். அப்போ விட்டகுறை தொட்டகுறைன்ற மாதிரி இந்த கும்பராசி என்பவர்களுக்கு திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வருது. குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறது. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனையாசல் வாங்கக்கூடிய யோகங்களாம் உருவாகும். கடன் வாங்கி வீடு வாங்கக்கூடிய யோகங்களாம் உருவாகுன்றீங்க. முக்கியமாக திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது நல்லாயிருக்கும். குழந்தை பேர் இல்லையேன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். சரியாக பயன்படுத்திக்கிறது உங்களோட அறிவின் திறமை அப்படின்றீங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா சனி பயிற்சியை பற்றி பார்க்கணும். இந்த சனி பயிற்சியானது உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு சென்றிருக்கார். ஆனால் கடந்த 3 வருட காலமானது ஜென்மத்தில் சனி இருந்து உங்களோட பாடாப்படுத்தி மிகப்பெரிய லெவலில் மன உளைச்சல்கள், இந்த உலகத்தில் நான் வாழணுமா, இந்த உயிரையே மாய்த்து கொள்ளலாமான்ற மாதிரி மன அழுத்தத்தை கொடுத்துருக்கக்கூடிய காலகட்டம் உருவாயிருக்கும். அப்படிப்பட்ட இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் ஜென்மத்தை விட்டு கடந்து போனதே மிகப்பெரிய யோகம். அப்போ ஜென்மத்தில் விட்டு கடந்துட்டாலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்கார், தனஸ்தானத்தில் தான் இருக்கார். அப்போ தனஸ்தானத்தில் இருக்கிறனால கணவன் மனைவி உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பண விஷயத்தில் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. அளவுக்கு மீறி செலவு செய்யாதீங்க. கடன்களும் அதிகமாக வாங்கிட்டு செலவு செஞ்சுட்டு கஷ்டப்படாதீங்கன்றீங்க. இன்னும் 2.5 வருஷ காலத்துக்கு இந்த சனி பகவான் உங்கள் குடும்பத்தில் தான் இருக்க போகிறார். அதனால் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். சிந்தித்து செயல்படுறது உங்களோட அறிவின் திறமைகளாக இருக்குன்றீங்க. அடுத்து rahu ketu peyarchiயை பற்றி பார்க்கணும். ஆனால் rahu ketu peyarchi இதுக்கு முன்பாக 2ல ராகு 8ல கேதுவும் இருந்து பெரிய குடும்ப ரீதியான பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். கணவன் மனைவிடையே ஒரு ஒற்றுமையே இருக்காது. உங்களை மாதிரி கணவன் மனைவி இல்லை அப்படின்ற ஒரு நபர்களாக இருந்த உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள்லாம் கடந்த ஒன்றரை வருஷ காலம் ஏற்பட்டிருக்கணும். ஆனால் அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அமைப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிலேயே ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால கணவன் மனைவிடையே ஒரு அந்யோன்ய உறவுகள் பலப்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த rahu ketu ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த நேர காலகட்டத்தில் ஒரு எண்ணங்கள், அதாவது நான் இப்படி வளரணும் அப்படி வளரணுன்ற ராகு வந்து எண்ணத்தை தூண்டக்கூடிய கிரகங்க. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் எண்ண அலைகளை தூண்டி விடுவார். ஆனால் தூண்டி விடுறாருன்னு நினச்சிட்டு அகலக்கால் மட்டும் வச்சிடாதீங்க, கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. இன்னும் ஒரு 2.5 வருஷ காலத்துக்கு ஏழரை சனி இருக்குது. அதனால் உங்களோட சுய ஜாதகத்தை மட்டும் தெளிவாக எடுத்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் முயற்சிக்கிட்டு தான் நல்லாயிருக்கும். அருகில் உள்ள ஜோதிடர் சந்திங்க. ஆனால் இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய இந்த கிரக பயிற்சி 3 பயிற்சியில் குரு பயிற்சி மிகப்பெரிய சாதகமாக இருக்குது. குரு பயிற்சியில் சாதகமற்ற காலம்னு சொல்லக்கூடிய அக்டோபர் 18ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி காலகட்டம் வரலும் எச்சரிக்கையாக இருங்க. மற்ற காலகட்டங்கள் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.